Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாழைக்காய் சிப்ஸு ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காய் சிப்ஸு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க வாழைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது நெக்ஸ்ட் வீக்கு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இல்லை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வாழைக்காவை ஒரு வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு உருளைக்கிழங்கு சீவுறதால நான் ஒரே மாதிரி எல்லா துண்டுகளையும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சைஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாம் ஒன்று போல் வேகும். இல்லைன்னா ஒன்று கருத்து போயிடும், ஒன்று இதாகிடும். இப்போ வந்து வாழைக்காவை ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். அந்த மஞ்சத்தூளெல்லாம் வந்து அந்த வாழைக்காயில் ஏறிடும். அப்போ தான் வந்து நல்லா கலராக இருக்கும். இல்லைன்னா வெள்ளை கலரில் கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். அது குழந்தைங்களுக்கு இம்ப்ரெஷன் ஆகாது. அதனால நான் வந்து இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய்களை ஒவ்வொரு துண்டாக எடுத்து போட்டுக்கலாம். முதல்ல ஒரு ஷிஃப்ட்டு போட்டு அது மேலே அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். அதனால் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய். நீங்கள் 2 வாழைக்காய்னா 2 ஷிஃப்ட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல கிளறக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நல்லா போட்டு விட்டுட்டு லைட்டாக எண்ணெயில் எல்லாம் முழுகும்படி அப்படியே வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் அடங்குற டைம் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாழைக்காயில் ஒரு கிறிஸ்பினஸ் தெரியும் நமக்கே. நம்ம கரண்டி வச்சு கிண்டும்போது அந்த டயத்தில் லைட்டாக வச்சு கரண்டியை கிண்டி விடுங்க. நீங்கள் முதல்ல போட்டு கரண்டியை கிண்டுனீங்கன்னா அது அப்படியே கொல கொலன்னு போயிடும், வந்து சிப்ஸு மாதிரி வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது நம்ம எந்த வாக்கில் சீவி போட்டோமோ அதே வாக்கில் அது வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். பல பேர் வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வறுக்கிறப்போ இது ஒன்று சொதப்பிடுவாங்க. சிப்ஸு பண்ணுறேன்ட்டு கொழ கொழன்னு ஆக்கி வச்சுருவாங்க. அது மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அந்த பபுள்ஸ் அடங்க விட்டு கரண்டியை விட்டு நீங்கள் கிளறுங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கரண்டியால் கிளறி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க, ரொம்ப கிளறி விட வேண்டாம். அது நல்லா அந்த ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பினஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா 4 பக்கமும் திருப்பி விடலாம். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் பொரிகிறதுக்கு, ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு கிறிஸ்பினஸை நம்ம கரண்டியை வச்சு கிளறும் போதே நமக்கு தெரியும். அந்த டைம் வந்ததுக்கப்புறம் நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். கருக விட்டுறாதீங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஆனால் வந்து ஓவர் ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். கொஞ்சம் மீடியமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வைங்க. அது கரெக்டாக வெந்து வந்துடும். எல்லாம் ஒன்று போல் வேகணும்னா நீங்கள் கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கணும். இது ஒன்று டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இன்னொரு 5 செகண்ட் பொரிஞ்சால் போதும். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு கலரும் நமக்கு அந்த எல்லோ கலர்லேயே மெயின்டைன் ஆகிருக்கு.
இப்போ நம்ம எடுத்தாச்சு, எண்ணெயிலேருந்து நல்லா எடுத்துட்டோம். இப்போ உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் நான் அன்றைக்கி போட போகிறேன். ஏன்னா உங்கள் குழந்தை நிறைய காரம்லாம் சாப்பிடணும்னா நீங்கள் மிளகுத்தூள் எல்லாம் போடலாம். உடச்சா இந்த மாதிரி படக்குன்னு உடையணும், அதுதான் வந்து பக்குவம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு, டேபிள் சால்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப காரம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. உங்கள் குழந்தைங்க நிறைய சாப்பிடணுன்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையால் இந்த மாதிரி கிளறும்போது நல்லா அந்த சத்தம் கேட்கணும். அதுதான் வந்து அப்போ தான் வந்து மத்தியானம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க டிஃபன் பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணுறப்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வாழைக்காய் சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காய் சிப்ஸு ரொம்ப எளிமையான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப இந்த 2-3 டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இதே மாதிரி நீங்கள் வாழைக்காய் சிப்ஸு செய்யலாம். இந்த வாழைக்காய் சிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.